வஜ்ராவில் உள்ள அனைத்து S K Us எவ்வாறு தேர்ந்தெடுப்பது? குறிப்பிட்ட அவுட்லெட்டை திறந்து ஷாப்பிங் என்பதை கிளிக் செய்யவும். மேல் வலது கார்னரில் கார்ட் ஆப்ஷன் உள்ளது. நீங்கள் ஷாப்பிங் கார்ட்டை கிளிக் செய்தவுடன் செலக்ட் ஆல் பட்டனை கிளிக் செய்யவும். பின் பேக் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் ஆர்டர் எடுக்கும் திரையில் அனைத்து S K Usகளும் சென்றுவிட்டதா என்பதை இப்போது நீங்கள் சரிபார்க்கலாம். மேலே உள்ள அறிவிப்பில் இருந்து நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் ஆர்டர் டிக் செய்யும் திரையில் தற்போது நானூற்று இருபத்தாறு ப்ராடக்ட்ஸ்கள் காட்டப்படுகின்றன. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப குவான்டிட்டியை என்டர் செய்யலாம் மற்றும் மெஷர்மெண்ட்டை யு ஓ எம் இல் என்டர் செய்யலாம். உங்களுக்கு பீசஸ் வேண்டுமா அல்லது பி ஏ சி வேண்டுமா என்பதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்.